ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள் வினா விடை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாத வினா விடைகள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல் கேள்வி, இவற்றில் எந்த மாநிலத்தில் விளையும் கோவிந்தா பாக் அரிசிக்கு புவியியல் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். அங்கு விளையிற அரிசிக்கு தான் புவியியல் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. அரிசியோட பேர் கோவிந்தா பாக். உஜ்ஜிவான் சிறு நிதி வங்கி எந்த நகரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது? பெங்களூர். அடுத்த அடுத்த கேள்வி, பத்தாவது இந்திய ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கிடையேயான தீவிரவாதத்திற்கு எதிரான பேச்சுவார்த்தை எங்கு நடைபெற்றது? புதுடில்லி. அமைதி, முன்னேற்றம் மற்றும் வளம் என்ற பெயரில் இரண்டாவது இந்திய பெருங்கடல் மாநாடு எங்கு நடைபெற்றது? கொழும்பு. ஒன்பதாவது பிரிக்ஸ் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? சீனா. மூன்றாவது கிழக்கு பொருளாதார மாநாடு எங்கு நடைபெற்றது? ரஷ்யா. நித்தி ஆயோக் அமைப்பின் துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ராஜீவ் குமார். ஸ்காட்லாந்தில் நடைபெற்ற உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் பெண்களுக்கான இறுதிப் போட்டியில் இந்தியாவின் சிந்து எந்த பதக்கம் வென்றார்? வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான சிறந்த கால்பந்து வீரருக்கான விருதை வென்றவர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. இந்தியா எந்த நாட்டுடன் மாற்று எரிசக்தி திட்டங்களை ஊக்குவிக்கும் வகையில் புதிய ஒப்பந்தத்தை செய்து கொண்டுள்ளது? ஜெர்மனி. இரு நாடுகளுக்கிடையேயான துறை சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்வதில் இணைந்து செயல்பட எந்த நாட்டுடன் இந்தியா வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? தான்சானியா. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் தொடர் லண்டனில் நடைபெற உள்ளது. I do what I do என்ற புத்தகத்தை வெளியிட்டவர் Raghuram Rajan. Belgium Grand Prix Formula One பந்தயத்தில் வெற்றி பெற்றவர் லூயிஸ் ஹாமில்டன். பிரதமர் நரேந்திர மோடி எந்த மாநிலத்தில் பதினோரு தேசிய நெடுஞ்சாலைகளை திறந்து வைத்தார்? ராஜஸ்தான். இவர்களில் யார் பிரிட்ஜ்ஸ்டோன் இந்தியாவின் முதல் பிராண்ட் தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார்? பி வி சிந்து. சீனாவில் நடைபெற்ற ஒன்பதாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் யார் தலைமையில் இந்திய குழு கலந்து கொண்டது? நரேந்திர மோடி தலைமையில். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் எங்கு ஸ்டார்ட் அப் யாத்ரா என்ற திட்டத்தை தொடங்கினார்? லக்னோ. இந்தியாவின் புதிய தலைமை கணக்கு தணிக்கையாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ராஜீவ் மொகரிஷி. எந்த நாட்டில் சமீபத்தில் நடைபெற்ற அதிபர் தேர்தல் முடிவை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது? கென்யா. உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெற்றது? ஹம்பக்.
இந்தியாவுக்கான எந்த நாட்டு தூதராக கென்னத் ஜஸ்டர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்? அமெரிக்கா. மத சுதந்திர மசோதா ரெண்டாயிரத்தி பதினேழு என்ற பெயரில் மதமாற்ற தடை சட்டத்தை எந்த மாநில அரசு நிறைவேற்றியுள்ளது? ஜார்க்கண்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் எந்த நகரில் நடைபெற உள்ளது? பாரிஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்கான ஒலிம்பிக் போட்டிகள் எந்த நகரில் நடைபெற உள்ளது? Los Angeles. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ், இருபத்தெட்டு லாஸ் ஏஞ்சல்ஸ். ஆளில்லா ரயில் கடவு பாதைகள் தென்னிந்தியாவிலேயே எங்கு அதிக அளவில் உள்ளது என மத்திய அரசு தெரிவித்துள்ளது? தமிழ்நாட்டில். Logos Lagos open international challenge badminton தொடர் நைஜீரியாவில் நடைபெற்றது. உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்க பதிமூன்றாவது பன்னாட்டு மாநாடு இலங்கையில் நடைபெற்றது. இந்தியாவின் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளவர் சுனில் அரோரா. ஸோ தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னா ஏ கே ஜோதி, அச்சல்குமார் ஜோதி. புதிய தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுனில் அரோரா மற்றும் ஓம் பிரகாஷ் ராவத். ஸோ புதிய தேர்தல் ஆணையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுனில் அரோரா. சர்வதேச கல்வியறிவு தினம் கடைபிடிக்கப்படுவது செப்டம்பர் எட்டு. விபத்து மற்றும் அவசர காலங்களில் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் நாடுகள் பட்டியலில் இந்தியாவின் தரவரிசை எண்பத்தி ஒன்று. ஊனமுற்றோர் உரிமைகளுக்கான தேசிய மேடையின் இரண்டாவது அகில இந்திய மாநாடு விருதுநகரில் நடைபெற்றது. சுவிட்சர்லாந்து நாடு இந்தியர்களின் கருப்பு பணம் பற்றிய தகவல்களை எந்த ஆண்டு முதல் இந்தியாவுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளது? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல். எந்த நாட்டுக்கான அமெரிக்க தூதராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கிருஷ்ணா அர்ஸ் நியமிக்கப்பட்டுள்ளார்? பெரு நாடு. ரெண்டாயிரத்தி பதினேழு டிஜிட்டல் பரிணாம குறியீடு பட்டியலில் இந்தியாவின் தரநிலை ஐம்பத்தி மூன்று. ரெண்டாயிரத்தி பதினேழு டிஜிட்டல் பரிணாம குறியீடு பட்டியலில் முதலிடம் பெற்றுள்ள நாடு நார்வே. பாராளுமன்ற மாநிலங்களவை தேர்தலில் முதன்முறையாக நோட்டா எந்த மாநில மாநிலங்களவை தேர்தலில் பயன்படுத்தப்பட்டது? குஜராத். பதினெட்டாவது உலக நீச்சல் போட்டிகள் எந்த நகரில் நடைபெற்றது? புடாபெஸ்ட் அப்படிங்கிற நகரில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான ஜி செவன் அமைப்பு நாடுகளின் பாதுகாப்பு பிரச்சினைகள் குறித்த உள்துறை அமைச்சர்கள் மாநாடு ஜெர்மனியில் நடைபெற உள்ளது. இலங்கை கடற்படையின் இருபத்தி ஓராவது தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ள தமிழர் ட்ரவிஸ் சின்னையா. சமீபத்தில் இந்தியா முப்பது ஆம்புலன்ஸ், ஆறு பஸ்கள் மற்றும் அறுபத்தி ஒரு நூலகங்களுக்கு புத்தகங்கள் ஆகியவற்றை எந்த நாட்டிற்கு நன்கொடையாக அளித்துள்ளது? நேபாளம். இவர்களில் புதிய ரயில்வே அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளவர் பியூஷ் கோயல். உலக துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றவர் அன்கூர் மிட்டல். புதிய மருந்துகளான அந்தாரா மற்றும் சஹாயா எனும் மாத்திரைகள் எதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது? கருத்தடை செய்வதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது. இருபதாவது தேசிய ஹோமியோபதிக் தொடர்பான மாநாடு எங்கு நடைபெற்றது? கோவாவில் நடைபெற்றது. இந்திய பெரு நிறுவனங்களின் சமுதாய பொறுப்பு சிஎஸ்ஆர் தொடர்பான மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? குருகிராம்.
இந்திய ஆண்கள் ஹாக்கி அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் Walters Marijne. How India sees the world Kautilya to the twenty first century என்ற புத்தகத்தின் ஆசிரியர் ஷியாம் சரண். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூனியர் ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி எந்த நாட்டில் நடைபெறவுள்ளது? இந்தியா. இவற்றில் எந்த நாடு கிழக்கு பொருளாதார மன்றத்தை நடத்துகிறது? ரஷ்யா. இவர்களில் திறன் மேம்பாட்டுக்கான புதிய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான். சமீபத்தில் பிரஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா செய்தி நிறுவனத்தின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் விவேக் கோயங்கா. சமீபத்தில் பிரதமர் மோடி மாணவர்களிடையே உரையாற்றிய தலைப்பின் பெயர் Young India New India. America Open Grand Slam carrom championship பெண்கள் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர் தேஜஸ் விடுடுகா. இவற்றில் ஃபர்ஸ்ட் நேஷனல் கெனைன் செமினார் என்ற நகரில் நடைபெற்றது? குர்கான். ஹாங்காங் சர்வதேச ஸ்குவாஷ் ஓபன் போட்டியில் பட்டம் வென்றவர் நூர் எல் டேயுபு. பன்னெண்டாவது வருடாந்திர இந்திய ஜப்பான் உச்சி மாநாடு காந்தி நகரில் நடைபெற உள்ளது. இவற்றில் பிரகாஷ் படுகோனை தொடர்புடைய விளையாட்டு பேட்மிண்டன். இருபத்தி ஓராவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் ஹைதராபாத்தில் நடைபெற்றது. சமீபத்தில் எந்த மாநில பள்ளிகளில் கியான் குஞ்ச் ப்ராஜெக்ட் அறிமுகம் செய்யப்பட்டது? குஜராத். கிஷான் சம்பதா யோஜனா திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் எந்த நகரத்தில் மிகப்பெரிய உணவுப் பூங்கா அமைக்கப்பட உள்ளது? கோயம்புத்தூர். நாட்டின் முதல் நதிநீர் இணைப்பு திட்டம் உத்தரப்பிரதேச மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களில் எந்த இரு ஆறுகளை இணைத்து தொடங்கப்பட உள்ளது? கேன் மற்றும் பேட்வா. உலக முதலுதவி முதலுதவி தினம் கடைபிடிக்கப்படுவது செப்டம்பர் ஒன்பது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு காமன்வெல்த் விளையாட்டுக்கு தகுதி பெற்ற சதீஷ் சிவலிங்கம் தொடர்புடைய விளையாட்டு பளு தூக்குதல். இவற்றில் பிதா பிந்தாவாஸ் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் ஹரியானா. ஆஸ்திரேலிய கூடைப்பந்து அணிக்காக விளையாட ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ள முதல் இந்திய கூடைப்பந்து வீரர் அம்ரத் பால் சிங். யூத் அபியாஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு எனும் கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே நடைபெற உள்ளது. இவர்களில் எந்த பாலிவுட் நடிகை ஆஸ்திரேலிய நாட்டின் சுற்றுலாத்துறையின் விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டுள்ள முதல் இந்திய பெண் எனும் பெருமையை பெற்றுள்ளார்? பிரணதி சோப்ரா. சமீபத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? கர்நாடகா. சமீபத்தில் காலமான ஜாம்தே கெனா எந்த மாநிலத்தின் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார்? அருணாச்சல் பிரதேஷ். ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் நூறு ஸ்டெம்பிங் செய்த முதல் விக்கெட் கீப்பர் என்னும் உலக சாதனை படைத்தவர் மகேந்திர சிங் டோனி. ஜல்தபாரா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் மேற்கு வங்காளம். இவர்களில் புதிய மத்திய உள்துறை செயலாளர் ராஜீவ் கௌபா. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பாலம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஒடிஷா. சர்வதேச தொண்டு தினம் கடைபிடிக்கப்படுவது செப்டம்பர் ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் தற்போது வரை இருபத்தி ஏழு வருடங்களுக்கு ஆயுதப்படைகளுக்கான சிறப்பதிகாரங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அமலில் இருக்கும் மாநிலம் அசாம். சர்வதேச அணு ஆற்றல் ஏஜென்சியின் உலகின் முதல் குறைந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வங்கி துவங்கப்பட்டுள்ள நாடு கஜகஸ்தான். சர்வதேச இந்து மத நானா இந்து மத மாநாடு காத்மாண்டுவில் நடைபெற்றது. சமீபத்தில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை விரிவாக்கத்திற்கு பின் தற்போதைய மத்திய அமைச்சர்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஆறு. யுனெஸ்கோவினால் பாரம்பரிய நகரமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள இந்தியாவின் முதல் நகரம் அகமதாபாத்.